இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நாள் தேவனுடையது என்ற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் நம்மை சீர்படுத்துவாராக, தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை குணப்படுத்துவாராக. இந்த நாளும் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி நெகேமியாவின் புத்தகம் 4வது அதிகாரம். அங்கே நாங்கள் காண்கிறோம், தேவ பிள்ளைகள் அல்லது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்லது தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் இடிக்கப்பட்ட எருசலேமின் அலங்கத்தை கட்டி கொண்டு வரும்படியாக தீர்மானம் பண்ணி, அவர்கள் தேவன் எங்களுக்கு உதவி செய்ய வல்லவர், தேவன் எல்லார் மத்தியிலும் எங்கள் தலைகளை உயர்த்தி திரும்ப எங்களுக்கு எருசலேமை கட்ட பலன் தருவார் என்கிற விசுவாசத்தோடு அவர்கள் எருசலேமின் அலங்கத்தை தேவ மனுஷனாகிய நெகேமியா வந்து பேசின பொழுது விசுவாசமுடையவர்களாக தொடங்கின அந்த காரியத்தை மனிதர்களுடைய எரிச்சலும் கோபமும் அவர்கள் மத்தியில பேசப்பட்ட பொழுது, அதை அவர்கள் விசுவாசித்த பொழுது உண்டான ஒரு கலக்கமான சூழ்நிலையை அந்த வேத பகுதி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நல்ல விசுவாசத்தோடு ஓட்டத்தை தொடக்கினீர்கள், தேவ வார்த்தையினால பலன் பெற்றீர்கள், தேவ வல்லமையினால பலன் பெற்றீர்கள், தேவனை அறிகிற அறிவினால இந்த காரியத்தை செய்ய முடியும் என்று நினைத்து ஆரம்பித்தீர்கள். இப்பொழுது மனிதனுடைய எரிச்சலும் மனிதனுடைய கோபமும் மனிதனுடைய பொறாமைகளுடைய வார்த்தைகளையும் கேட்டு சோர்வடைந்து இப்படியாக அந்த யூத மனிதர்கள் சொன்னார்கள். எப்படி சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த யூத மனிதர்கள் சுமைக்காரனுடைய பலன் குறைந்து போகிறது, மண்மேடுகள் மிகுதியாயிருக்கிறது, அந்த அலங்கத்தை நம்மால கட்ட முடியாது என்று ஒரு தீர்மானத்துக்குள்ளாய் வருகிறார்கள். இன்றைக்கு என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, தேவன் மேல விசுவாசத்தோடு துவங்கின நீங்கள் இன்றைக்கு இது நடக்குமோ நடக்காதோ என்கிற அவிசுவாசத்தோடு இருப்பீர்களாக இருந்தால் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். நம் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. எந்த விசுவாசத்தோடு தொடக்கினீர்களோ அந்த விசுவாசத்தோடு நீங்கள் எழுந்து கட்டுங்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். மனதனுடைய எரிச்சலோ கோபமோ பொறாமையோ உங்களை ஒன்றும் செய்வதில்லை. அதற்கு அவைகளை கேட்பதற்கு மாறாக நீங்கள் அவைகளை இயேசுவின் நாமத்தினால உங்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி இந்த நாளை நீங்கள் தொடக்கத்தில் எந்த விசுவாசத்தோடு இன்றைக்கு தடைப்பட்டு என்னால செய்ய முடியாது என்று நீங்கள் சொல்லுகிற காரியம் இருக்கிறதோ அந்த காரியத்தை பயப்படாதீங்க.
பயப்படாதீங்க அன்பானவர்களே, தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். தேவன் மேல் வைத்த விசுவாசத்தினாலதான் நீங்க இதை ஆரம்பித்தீர்கள். உங்களுக்கு ஒன்றுமே இருக்கவில்லை. தேவன் மேல வைத்த நம்பிக்கையில் ஆரம்பித்த நீங்கள் முடிப்பதும் இன்றைக்கு உங்கள் பலன் குன்றி இருந்தாலும் உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் இதை செய்ய முடியும் என்று உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். அன்பான ஆண்டவரே, இந்த காலை வேளையில விசுவாசத்துல தொடக்கினவர்கள் இன்றைக்கு மனதனுடைய எரிச்சலினால, கோபத்தினால, பொறாமையினால அவைகளை கேட்டு சோர்வடைந்து எங்களால் இது கூடுமா என்று அவிசுவாசத்தோடு அமர்ந்திருப்பார்களாக இருந்தா உம்முடைய பலன் அவர்கள் இப்பொழுது பிடிக்கட்டும். நீர் கொடுக்கிற பலத்தினால ஆரம்பித்ததை முடிப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.